உங்கள் கழுகு பார்வையில்.
நீங்களாவது 6 மாசமாக தான் லாக்டவுனில் இருக்கீங்க, நான் ஒரு 10 வருஷமாக லாக்டவுனில் இருக்கேன் அப்படின்னு வடிவேல் சொல்லியிருக்காரு. எவ்வளோ வேதனை இருந்தால் அதை சொல்லியிருப்பாருப்பா. ச்சே, நல்ல மனுஷன், நல்ல காமெடி பண்ணக்கூடியவர். எவ்வளோ ஒரு வழி இருந்தால் இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை சொல்லியிருப்பார் பொது மேடையில். அட நீ வேற, திமுகட வரலாறு அப்படி. திமுகவில் சேர்ந்து ஒருத்தர் உருப்பட்டதா இது வரைக்கும் சரித்திரமே கிடையாது. இவ்வளவு ஏன் நம்ம எம்ஜிஆர் எடுத்துக்க, எவ்வளோ பெரிய ஆள், மக்கள்கிட்ட எவ்வளோ செல்வாக்குள்ள ஆள், அவரே திமுக விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் உருப்பட்டார். அது வரைக்கும் எம்ஜிஆர் வந்து அரசியல் ரீதியாக கண்ணுக்கு தெரியல. அவர் என்னைக்கு திமுக விட்டு வெளியில் வந்தாரோ அன்னைக்கு தான் மக்கள் கண்ணுக்கே தெரிஞ்சார். திமுகவோட வரலாறு அது வந்து ஒரு ஆக்டோபஸ் மாதிரி. அதாவது ஒரு குறிப்பிட்ட குடும்பம் மட்டும்தான் அந்த ஆக்டோபஸ்ல வந்து வாழ முடியும். அந்த குடும்பத்தை தாண்டி வேற யாரும் வந்து முன்னேறினதா இது வரைக்கும் சரித்திரம் கிடையாது. இது இவ்வளவு ஏன் அந்த கட்சியில் ஏகப்பட்ட மூத்த உறுப்பினர் இருக்காங்க, யாராவது ஒருத்தர் வளர சொல்லு பார்ப்போம், முடியாது. அந்த தலைமை, அந்த தலைமைக்கு கீழே இருக்கிற பதவிகள் எல்லாத்துலேயும் வந்து அவங்க குடும்ப உறுப்பினர்கள் தான் இருப்பாங்க. அதுதான் எழுதப்படாத விதி. அதில் சேர்ந்த யாரும் இது வரைக்கும் முன்னேறினதா சரித்திரம் கிடையாது, உருப்படாத சரித்திரம் கிடையாது. ஏன் சந்திரசேகர் எடுத்துக்க, அந்த காலத்துலேருந்தே இப்போ வரைக்கும் திமுகவில் தான் இருக்காரு. அவரோட முகம் வெளியில தெரியுதா? திமுகவோட பலமே அதுதான்.
உங்கள் கழுகு பார்வையில்.